Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் பாதைக்கு வெளிச்சம், கால்களுக்கு தீபம் இந்த நிகழ்ச்சி ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மாலை வேளையிலே தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு வழங்க தேவன் கிருபை செய்து வருகிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பார்க்குறவங்க தொடர்ந்து முழுசா பாருங்க. அதே நேரத்தில் நம்ம அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏனென்றால் இது வாழ்வளிக்கின்ற வார்த்தை. இந்த வார்த்தை வந்தால் வாழ்வை மாற்றாமல் இருக்கவே இருக்க வைக்க முடியாது. அநேகர் பாருங்க, நம்ம ஊழியத்தில் வந்து கூகுள் மீட் வழியாகவும் நம்ம வந்து தேவனுடைய வார்த்தை வழங்கி கொண்டு வரோம், யூடியூப் வழியாக வழங்கி கொண்டு வரோம், நேரடியாக ஆலயத்தின் வழியாக வழங்கி கொண்டு வரோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விதத்தில் தேவனுடைய வார்த்தை எல்லா இடங்களிலும் பரவி கொண்டு இருக்கிறது. அதில் கூகுள் மீட்டில் பாருங்க, பார்க்குறவங்க கூட ஒரு 2-3 மந்த்ஸ்லேயே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, என் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் வந்துருச்சு, இப்போ என் வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்குது. இத்தனைக்கும் போய் பாருங்க, அவங்கள நிறைய கூட நான் நேரில் கூட பார்த்துருக்க மாட்டேன், என்னைய நேரில் அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வார்த்தை போய் பாருங்க, அவங்கள மாற்றுகிறது. ஏனென்றால் நான் சொல்லுகிற இந்த வார்த்தை தேவாதி தேவனுடைய வார்த்தை, ராஜாதி ராஜனுடைய வார்த்தை. சூழ்நிலைகள் மாறுது, நான் நிறைய மாறி இருக்கேன், அதை நேரில் பார்க்கும்போது நிறைய சொல்கிறேன் சிஸ்டர் அப்படின்லாம் சொல்கிறாங்க பாருங்க. அது எங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குது. எல்லாத்துக்கும் மேலே நம்ம அறிவிக்கிற தேவனுடைய வார்த்தை அது எவ்வளவு உண்மை உள்ளது, அது எவ்வளவு ஒரு வாழ வைக்கிற வார்த்தை, அது எவ்வளவு தேவனுடைய வல்லமை வெளிப்படுத்துகிற வார்த்தை என்று எங்களுக்கு மிகுந்த சந்தோஷமா இருக்கும். ஆகவே தான் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று தேவன் சொல்றாரு. ஆகவே இந்த வார்த்தை உங்கள் பிழைப்பை உண்டாக்குகிற வார்த்தை. ஏதோ ஒரு டைம் வேஸ்ட் ஆயிரும், இதை எப்படி கேட்கறது அப்படின்னு நினைக்காதீங்க. இதை கேட்க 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 உங்களுக்கு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. பார்க்கலாம் இன்றைக்கான ஒரு வசனத்தை. யோவான் 16 பாருங்க, 33. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். முதல் என்ன சொல்லிட்டு வர்றாரு, எப்படி சொல்லிட்டு வர்றாரு அப்படின்னா, லாஸ்ட் டேஸ்ல எப்படிலாம் இருக்கும், நீங்க என்ன பண்ணணும், என்னை பற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. மன்னிங்க, மன்னிப்பு கொடுங்க, அன்பு தான் எல்லாத்துலேயும் விட பெருசு அப்படின்னா நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வர்றாரு. அப்ப பாருங்க, எல்லாத்துக்கும் மேல ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார், அவர் உங்களை விட்டு எடுபடாத ஒருத்தராக இருப்பார், உங்களை என்னுடைய வார்த்தையின்படி நடத்துவார் அப்படின்லாம் சொல்லிட்டு வர்றாரு. உலகத்தில் உபத்திரவம் உண்டு உங்களுக்கு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஹல்லேலூயா. ஏனென்றால் இந்த உலகம் அப்படிங்கிறது பாருங்க, பிசாசு வந்து எல்லாரையும் கைக்குள்ள வைத்து, தேவனை அறியாத பிள்ளைகளை சொல்றேன், அவர்களை வைத்து ஆட்டு விற்கிற உலகமா இருக்கு, விழுந்து போன ஒரு உலகமா இருக்கு பாவத்துல. ஆகவே இதனுடைய அதிபதி பிசாசா இருக்கிறதுனால அவனை எவனை விழுங்கலாமோ என்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறதுனால அவன் வந்து பாக்குறவங்களுக்கு, இன்னும் சொல்ல போனா தேவனை அறிந்த பிள்ளைகளுக்கும் சரி அறியாத பிள்ளைகளுக்கும் சொல்லி பிரச்சனைகள் வருது. ஆனா நமக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் என்ன, அந்த பிரச்சனைகளை, அந்த சவால்களை, எல்லா விதமான மரணத்துக்கான காரியங்களையும் மேற்கொள்ள முடியும். எப்படி? அது எல்லாவற்றையும் ஜெயித்த தேவன் இப்போ நம்மோடு இருக்கிறதுனால. ஹல்லேலூயா.
ஆகவே இந்த உலகத்துல இருக்கும்போது பிரச்சனைகள் வராதா அப்படின்னா கிடையவே கிடையாது. பிரச்சனையே வராம இருக்கணும்னா நம்ம பரலோகத்துல தான் இருக்கணும். அப்படி ஒரு நாள் சீக்கிரமா இந்த உலகமும் மாறுங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்ப இந்த உலகத்துல சில நேரங்கள் பிரச்சனைகள் வருது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒண்ணு, பிசாசு வந்து ஏதோ விதத்துல மனுஷங்க மூலம் பிரச்சனைகளை கொண்டு வரான். நம்ம சும்மாவே இருந்தாலும் பிரச்சனைகள் தேடி வரும். நம்ம எந்த விதத்துலையும் யாருக்கு தீங்கு செய்யாட்டா கூட நம்ம மேல வந்து தேவையில்லாம பிரச்சனைகள் கொண்டு வருவாங்க. இன்னும் சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா தேவனுடைய நாமத்திற்காக நீதி நிமித்தம் போராட்டங்கள் வரும். அப்ப வந்து நம்ம வேதத்திலே தேவனே சொல்றாரு, எனக்காக நீங்க சில நேரங்கள் வந்து பெர்சிக்யூஷன்ஸ்லாம் அனுபவிப்பீங்க, துன்புறுத்தப்படுவீங்க, ஆனா தைரியமா இருங்க, தேவன் உங்களுக்கு உதவி செய்வாரு, அதெல்லாம் ஓவர் கம் பண்ண, பேசுறதுக்கு, ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அவருக்காக நம்ம எதை செஞ்சாலும் இழந்தாலும் அதை மேலும் மறுபடியும் நூறத்தனியா கொடுப்பான்னு போட்டிருக்கு. இன்னொரு விதத்துல பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளே போய் இழுத்து வச்சுக்கிறோம். நம்மளுடைய மாம்ச சிந்தனை என்னதான் இருந்தாலும் பாவத்துல இருந்து நம்ம தேவனுக்குள்ள வந்தாலும் முழுமையாக நம்முடைய இருதயம் மாற்றப்படாம தேவனை அப்படியே பிடித்து கொள்ளக்கூடிய 100% இருதயமா இல்லாததுனால அங்கங்க நம்மளும் மாம்சத்துல போய் செயல்பட்டு தேவனுக்கு விரோதமா செயல்பட்டு தேவையில்லாத அந்த பழைய விஷயங்கள் மறுபடியும் உள்ள வந்து தமக்கு தேவையில்லாத பிரச்சனை கொண்டு வந்தாங்க. ஆனா எல்லாத்துலயும் ஒரு பெரிய சந்தோஷம், எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் உபத்திரவா இருந்தாலும் அதை ஜெயித்தவர் நம்மோடு இருக்கிறதுனால உங்களையும் ஜெயிக்க வைப்பார். ஹல்லேலூயா. இயேசு இந்த உலகத்துல வாழும் பொழுது எல்லா விதத்திலும் பாருங்க பிரச்சனைகளை அவர் நம்மளுடைய சார்பிலே அவர் ஜெயித்திருக்கிறாரு. ஆகவே தான் சொல்றாரு, நான் உன் வாழ்க்கையில நீ போயிட்டு இருக்கிற எல்லா பாதைகள் வழியா நான் ஆல்ரெடி போய் அதை ஜெயிச்சிருக்கிறேன். எனக்கு உன்னோட ஃபீலிங்ஸ் புரியுது, எனக்கு உன்னுடைய ஸ்ட்ரகிள்ஸ் புரியுது, உன்னோட மன வேதனைகள் புரியுது, உன்னுடைய அந்த இயலாமையில நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாம கலங்குற பத்தி அந்த கலக்கம் புரியுது, பயம் புரியுது, என்ன பண்றதுன்னு சொல்லி சில வெறுப்பு இருக்கு, அந்த வெறுப்பு புரியுது, எல்லாமே புரியுது. ஆனா நான் அதெல்லாத்தையும் ஜெயிச்சிருக்கிறேன் மகனே மகளே, ஆகவே நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உனக்காக பரிந்து பேசுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆகவே இந்த தேவன் தான் நம் தேவன். ஆகவே இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கவங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை பார்த்து பயப்படாதீங்க. ஒண்ணு, நம்ம ஒழுங்கா இருந்தாலும் அது தேடி வந்தாலும் சரி, இல்லை நம்மளே இழுத்து கொண்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை நம்ம கூட நம்ம ஜெயித்த ஒருத்தர் இருக்கிறதுனால நாமும் ஜெயிப்போம். ஆமென். இந்த உலகத்தை ஜெயித்தேன்னா அதுதான், இந்த விழுந்து போன உலகத்துல இருக்கிற அந்த பிசாசுடைய எல்லா தந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் வஞ்சகத்தையும் எல்லா பாவத்தையும் சாபத்தையும் அதற்கான விளைவுகளையும் மரணத்தையும் நான் ஜெயித்திருக்கிறதுனால உன்னையும் கூட இருந்து ஜெயிக்க வைத்து ஜீவனோடு வாழ வைத்து நித்தியத்திலே கொண்டு போய் நான் கரை சேர்ப்பேன் என்று தேவன் சொல்லுகிறாரு. அப்ப பாருங்க, இந்த சாத்தானுக்கு நம்ம என்னைக்குமே எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. ஏன் அவன் ரொம்ப பெரியவன் அப்படின்னு இல்லை, அவன் கன்னிங் ஃப்ளோவா இருக்கிறான். எப்பயுமே பாருங்க, வீடு வாசலெல்லாம் நம்ம பத்திரமா பூட்டி வைக்க வேண்டியிருக்கு. ஏன் திருடன் ஒருத்தன் இருக்கிறான், அந்த திருடன் என்ன பண்ணிடுவான் தெரியல, உள்ள வந்துடும். இப்போ கூட நியூஸ்ல போடுறாங்க, போலீஸ்காரங்க இன்ஃபார்ம் பண்றாங்க, பார்த்து இருங்க, ஆள் இல்லாத வீட்டுல வரான், தனியா இருந்தீங்கன்னா பார்த்துட்டு வரான். நியூஸ்ல கூட போடுறாங்க பாருங்க, உள்ள கூடி சும்மா தாழ்பால் போடாம நம்ம பூட்டு போடாம மூடிட்டு இருந்தா கூட யார் என்ன நேரம் எந்த மாதிரி வேலை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம உள்ள வந்து நகை அடிச்சுட்டு போறது, இல்லை அவங்களுடைய மோச நாசங்களை அவங்களுக்கு ஏற்படுத்துறது, இல்லை கொலையே பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்றா, நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றாங்க.
அப்ப ஏன்னா திருடன் ஒருத்தன் இருக்கிறான். அதே போல இந்த ஆவிக்குரிய வகையிலே திருடன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் திருடன் மட்டும் இல்ல, கொலைகாரன். அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கான் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் 10:10 தேவன் சொல்றாரு இல்லையா, அவன் எப்படி இருக்கிறான்? திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், வேற ஒன்றுக்கும் வரான். இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா விதமான அழிவுக்கும் நாச மோசத்திற்கும் இவன் தான் காரணம். ஆனா நம்ம இது தெரியாம அப்படி ஜாலியா சில நேரங்கள் அஜாக்கிரதையா இருக்கும் பொழுது அவன் எப்பயுமே கர்ஜிக்கிற சிங்கம் போல எவன் விழுங்கலாமோன்னு பார்த்துட்டு இருக்கான். நம்ம ஜாலியா இருக்கும் பொழுது ஜாலியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லல, ஆண்டவரின் பட்சத்துல இருக்கிறான்னு சொல்லி ஜாலியா இருக்கலாம். ஆனா எதை நம்ம என்ன பண்ண முடியும்னா அசால்ட்டா இருக்கக்கூடாது இல்லையா? அப்படிப்பட்ட விதத்திலே நம்ம தேவனுக்குள்ள ஸ்ட்ராங்கா, தேவன் என்ன சொல்றாரு கடைசியாக சகோதரரே, எபேசியர்ல வசனத்துல பவுல் சொல்றாரு, கர்த்தரிலும் அவர் சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்க. ஏன் இந்த உலகத்துல இந்த பிசாசினுடைய தந்திரங்கள் சூழ்ச்சிகளை வான மண்டலத்துல பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டங்கள் உண்டு. ஆனால் நீங்க பயப்படாதீங்க. அவருடைய பலத்துல நீங்க பலன் அடைந்து அவருடைய இந்த போராயுதங்கள் எல்லாம் தரித்து கொண்டால் இந்த உலகத்துல நீங்க ஜெயம் எடுக்கலாம். ஹல்லேலூயா. அப்ப அவர் எல்லாமே நமக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுட்டார். நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய அவசியம். என்னைக்குமே பாத்தீங்கன்னா இந்த இராணுவ வீரர்கள், அது எல்லைகள்ல எல்லாம் இருக்கிறவங்க ரொம்ப அலர்ட்டா இருப்பாங்க. அவங்க ஏன்னா எந்த நிமிஷம்னாலும் எதிரி உள்ள வர்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பான். அதே போல நம்ம வாழ்க்கையிலையும் எப்பயுமே எதிரி உள்ள வர்றதுக்கு, அட்டாக் பண்றதுக்கு, நம்மளை டைவர்ட் பண்றதுக்கு, தேவன்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு, இல்லை நம்மகிட்ட இருக்கிற ஆசீர்வாதங்களை கெடுக்கிறதுக்கு எப்பயுமே அவன் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். நம்ம என்னைக்குமே ஆவிக்குரிய போராட்டங்களை அணிந்து கொண்டு தேவனுக்குள்ள பலப்பட்டு நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது நமக்குள்ள இருந்து அவர் செயல்பட்டு யுத்தம் செய்து நமக்கு எப்பொழுதும் வெற்றியை தருவார். ஆமென். இப்ப பாருங்க, அது எதுக்கு அப்படின்னு பவுல் ஒரு இடத்துல சொல்றாரு. 2 கொரிந்தியர் 2:11 பாருங்க. அதுல வந்து அவர் வந்து மன்னிப்பை பத்தி பேசிட்டு வர்றார். மன்னிப்பு இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம பிரச்சனைகள் எதனால வருது, நம்ம மாம்சத்துல இருந்து வருதுங்கிற முதல்ல ஆங்கில பார்க்க ஆரம்பிக்கலாம். மன்னிக்காம இருக்கிறது, வெறுப்பு, கோபம், எரிச்சல், விபச்சாரம், வேசித்தனம், கொலை, பெருமை, இதெல்லாம் பாருங்க மாம்சத்துல எல்லாமே அடங்கிருது. அது எங்க இருக்கு? ஒரு எக்ஸாம்பிளுக்கு அதுக்கு ஒரு லிஸ்டே வந்து நமக்கு வேதம் சொல்லுது. கலாத்தியர்ல பாத்தீங்கன்னா 5 பாருங்க 19, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. அவை யாவன? விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பது என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆவியின் கனியோ அப்படின்னு சொல்லி வருது. ஆவியின் கனியை பத்தி பேசுறாங்க. ஆகவே ஆவியில பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் என்ன பண்ணுவோம், கடவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசிட்டு வர்றாங்க. இந்த மாம்சமும் இந்த ஆவியும் எப்பயுமே ஒன்றுக்கொன்று விரோதமாய் போராடும்.
இந்த மாம்சத்துல நம்ம இருந்தோம்னா ஆவியில செயல்பட முடியாது, ஆவியில இருந்தா மாம்சத்துல செயல்பட முடியாது. இது ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஆப்போசிட். அப்படிப்பட்ட விதத்திலே நம்ம இந்த வெறுப்பு, மன்னிக்காத தன்மை இதெல்லாம் வைக்கும் பொழுது அங்க ஆட்டோமேட்டிக்கா மாம்சத்துக்கு இடம் கொடுக்குறோம்னா என்ன அர்த்தம்? தேவனுக்கு இடம் கொடுக்காம இருக்கிறோம், அப்ப பிசாசுக்கு இடம் கொடுக்குறோம். ஏன்னா மாம்சத்தின்படி செயல்பட வைப்பதெல்லாம் பிசாசு தான். விழுந்து போன மனிதன் தான் பாருங்க மாம்சத்தின்படி செயல்பட்டான். எப்படி அப்படின்னா, நம்மளை தேவன் ஆவி, ஆத்மா, சரீரம் இந்த ஆர்டர்ல உருவாக்குனார். நம்ம ஆவியா இருந்தோம், ஆவி தான் எல்லாத்தையும் ஆண்டு கொள்ளும்படி வைத்திருந்தாரு. அடுத்து ஆத்மா, அடுத்து சரீரம். ஆனா விழுந்து போன மனிதன் ஆவியில வந்து இருளடைந்த பிறகு அவனுடைய ஆவி தேவனோட இந்த கனெக்ஷன் கட்டானதுனால அவன் ஃபுல்லா அப்படியே ஆப்போசிட்டா ரிவர்ஸ்ல மாம்சத்தை முதல்ல கொண்டு வந்துட்டான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆத்மா, அடுத்து கடைசியில கொண்டு போய் ஆவி. இதெல்லாம் ஆவி இல்லைன்னா செத்து போயிடும். ஆவி இல்லாத ஒரு செத்த ஒரு நடப்பன மாதிரி நடந்துட்டு இருக்கான். அதற்கு அடுத்து தான் பாருங்க இயேசு வந்து ஆவியானவர் நமக்குள்ள கொடுத்து மறுபடியும் புது வாழ்வை புது சிருஷ்டியா மாற்றிக்கிறார் இல்லையா? அப்ப இந்த மாம்சத்தை நம்ம எப்பெல்லாம் யூஸ் பண்றோமோ அப்பெல்லாம் பாருங்க இந்த விழுந்து போன உலகத்தினுடைய பேட்டர்ன்ல போறோம், பிசாசினுடைய பேட்டர்ன்ல போறோம், அவனுக்கு ஒபே பண்ணி போறோம். அப்ப அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும்? மாம்சத்தினுடைய சிந்தனைகள் மரணத்தை தான் கொடுக்கும். அப்ப இந்த மன்னிக்காத தன்மை கூட சில நேரங்கள் நம்மளெல்லாம் பார்த்தா இவங்கெல்லாம் சும்மா அடி வாங்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைங்க, மன்னிக்காத போது நம்ம பிசாசுக்கு இடம் கொடுக்குறோம். ஒரு விஷயத்த அவன் எப்படி அப்படி செய்யலாம், நான் மன்னிக்கவே மாட்டேன். ஆனா தேவன்றது நம்ம மன்னிப்பை பெற்றிருக்கிறோம் இல்லையா? அவ்வளோ பெரிய தேவன் நம்மளை எவ்வளோ விதமான பாவத்துக்கும் சாபத்துக்கும் நம்மளை நீங்களாக்கி அவர் ரத்தத்தை கொடுத்து நம்மளை மன்னிச்சு மீட்டுட்டாரு. அப்போ அவர்கிட்ட இருந்து நம்ம பெற்றுக்கொண்ட அந்த மன்னிப்பை மற்றவங்க கொடுக்கறது தப்பு கிடையாது. இன்னொன்னு தேவன் என்ன சொல்றாரு? என்ன போல நீ என்ன பண்ண, மற்றவங்களை நேசி, உன்னை போல நீ மற்றவங்களை நேசி, என் அன்பை அடுத்தவங்களுக்கு காட்டு, இதுதான் உன்ட்ட நான் எதிர்பார்க்கிற ஒன்றுங்கிறார். இன்னைக்கு அந்த அன்பை நமக்குள்ள ஊற்றவும் செஞ்சிருக்காரு. அப்ப நான் தேவனுக்குள்ள இருந்து கொண்டு நான் மற்றவங்களை மன்னிக்க முடியலன்னா அந்த அன்பை நானு ஒண்ணு பெற்றுக்கொண்டு செயல்படுத்தாம இருக்கேன் அல்லது பெறாம இருக்கேன்னு அர்த்தம். அப்புறம் எப்படி நம்ம கிறிஸ்து நம்மள மகிமைப்படுவாரு? அப்ப ஆட்டோமேட்டிக்கா அப்ப இங்க யாருக்கு இடம் கொடுக்குறேன்? பிசாசுக்கு இடம் கொடுக்குறேன். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவன் வந்தா என்ன ஆகும்? தேவையெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், கடைசியில மாம்ச சிந்தனை, மரணம். ஏன்னா அவன் வர்ற இடத்துல எல்லாம் மரணம் தான். அதனாலதான் இங்க பவுல் சொல்றாரு 2 கொரிந்தியர் 2:11 பாருங்க, சாத்தானாலே நான் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. நான் எப்படி செய்தேன்? மன்னிச்சிட்டேன். ஏன்? அவன் மன்னிக்காதன்னு தான் சொல்லுவான், பதிலுக்கு பதில் செய்யுன்னு சொல்லுவான், பழி வாங்குன்னு சொல்லுவான், உனக்கு கொஞ்சம் கூட ரோசமே இல்லையான்னு சொல்லுவான். ஆனா நான் மன்னிக்கும் பொழுது அவன் என்னை என்ன பண்ண பார்க்கறான்? அவன் என்னை கொலைகாரன் அவனை போல மலமாக பார்க்கறான். அவன் என்னைய வந்து கெடுத்து அவர் மற்றவங்களையும் கெடுக்க வைக்க பார்க்கறான். ரெண்டு பேருக்குள்ளே சண்டையை மூட்டி விட்டு அவன் சந்தோஷப்பட்டு அந்த உலகம் அழிய பார்க்கறான். ஆனா நான் தேவனை போல, தேவனுடைய சாயல்படி ரூபத்தின்படி உருவாக்கப்பட்ட மனுஷன், அவருடைய அன்பை பெற்றவன், அவரை போல நான் மன்னிக்க போறேன். அவன் தெரியாம செஞ்சாலும் தெரிஞ்சுதான் நான் மன்னிக்கும் பொழுது கர்த்தர் என் சார்பிலே செயலாற்றி என் நீதியை வெளிச்சத்து போலவும் நியாயத்தை பட்ட பகலை போலவும் மாற்ற பண்ணுவாரு. அவனை மரமாற பண்ணி பாருங்க, தேவனோட வசனம் சொல்லுது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் எதிரிகள் கூட அவனோடு வந்து சமரசம் செய்வார்கள். இதுதான் தேவனுடைய ஸ்டைல்.
அப்படி நீங்க ஒரு வேளை மன்னிச்சுட்டு எனக்கு ஒரு வேளை இப்படி நினைச்சிருவாங்க அப்படி எனக்கு இல்லை இல்லைங்க, உங்களுக்கு மகிமையா இருக்கும்படி தேவனே அதை வெற்றிகரமாக அந்த யுத்தத்தை முடிப்பார். அப்ப பவுல் சொல்றாரு, இதை நான் அப்படி ஆண்டவர் கையில கொடுக்கறது அதுதான் புத்திசாலித்தனம். இல்லைன்னா பவுல் பிசாசு என்ன பண்ண பாக்குறான், அவனை போல என்ன இறங்க வைக்க பாக்குறான், அவன் லெவலுக்கு என்ன இறங்க வச்சு என்னுடைய அந்த மகிமையை கெடுக்க பாக்குறான். தேவன் எனக்கு கொடுத்த எல்லா விதமான ஆசீர்வாதத்தை கெடுக்க பாக்குறான். அவர் என்னை அவரோடு கூட உன்னதங்கள்ல உட்கார வச்சிருக்காரு, அங்கிருந்து இறங்கி வர செய்து இவனை போல லோக்கலா பிஹேவ் பண்ண வச்சு கொலகாரனாகவும் நாசம் பண்றவனாகவும் கெடுக்க பார்க்குறான். ஆகவே என் வாழ்க்கை கெட்டு போகும், நான் அதனால சாத்தானால மோசம் போகாத படிக்க அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே, இதெல்லாம் தந்திரம். அந்த தந்திரத்துல தான் பாருங்க இவங்க எல்லாம் இப்படி செய்யறாங்க. என்ன செய்யறாங்க இந்த கலாத்தியர்ல பார்த்தோம் பார்த்தீங்க, விபச்சாரம், வேசித்தனம், காம விகாரம், விக்கிர ஆராதனை, பில்லி சூனியம், பகை விரோதங்கள், அடுத்து வைராகியம், கோபங்கள், கோபங்கள் கூட இந்த லிஸ்ட்ல வருது, சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதகங்கள், பொறாமைகள் பார்த்தீங்களா, பொறாமை, கொலைகள், வெறிகள், களியாட்டுகள். பெருமையில தான் பாருங்க, இந்த அகந்தையில தான் நான் தான் பெருசுன்னு சொல்லி மொத மொத பாருங்க காயின் ஆபேலுக்குள்ள இந்த மாதிரி தான் நடக்குது. இது எல்லாமே பாருங்க மாம்சத்தின் கிரியைகள். இதன்படி செய்யறவன் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை. அப்ப இதுல இருந்து என்னை விடுதலையாக யாரால முடியும்? அதுக்கு தான் தேவன் இருக்காரு, ஆவியானவர் இருக்காரு. அவர் நமக்கு என்ன பண்றாரு, இதுல இருந்து விடுதலையை கொடுக்குறாரு. இப்ப கூட நமக்கு அட்வைஸ் பண்ணி, நீ இப்படிப்பட்டவன், தேவன் இதுல இருந்து உன்னை பிரித்தெடுத்துருக்கா, நீ போய் மறுபடியும் அதுல போய் விழாத, ஏன்னா உன்னை பிசாசு விழ வைக்க கீழே இறங்கி வான்னு சொல்லுவான். ஆனா நீ இறங்காத, உன்னை தேவன் இதுல இருந்து விடுதலையாக்கி உன்னை அவரை போல மாற்றி இருக்கிறாரு. அவருடைய பரிசுத்தத்தை உன்னை கொடுத்திருக்காரு, அவருடைய நீதியை கொடுத்திருக்காரு, அவருடைய அன்பை கொடுத்திருக்கிறாரு. அப்படி நீ செயல்படு, தேவன் உன் பட்சத்துல செயல்பட்டு உன்னை அவர் எல்லாருக்கும் உயர்த்துவாரு. அப்போ பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக அவர்கிட்ட நம்ம கொடுக்கும்போது இங்கே எல்லா பிரச்சனையும் ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆகிருது. அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின் பண்ணி குறைகள்லாம் நிறைவாகும். இதெல்லாம் இப்ப பாருங்க, இந்த மாம்சத்துல வர்ற விஷயங்கள்னால நமக்கு வர்ற அநேக போராட்டங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாக எப்பொழுதும் இச்சிக்கிறதுங்கிறத மறந்துடக்கூடாது. அதனால என்னைக்குமே நல்லா ஆவியில இருந்து ஜெபம் பண்ணுது, தேவனோட வார்த்தையை நல்லா கேட்பது, கேட்டபடி நடப்பது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சரி, அடுத்து நார்மலாவே உலகத்துல இருக்கும்போது பிரச்சனைகள் வருது. அதனாலதான் பாருங்க, என்னைக்குமே நம்ம ஆவியானோட உறவுல இருக்க வேண்டும். நம்ம சும்மாவே ரூட்ல போனா கூட ஆப்போசிட்ல எவனாவது நம்ம ஒழுங்கா சைட்ல பார்த்து கரெக்டா பார்த்து நம்ம பிரேக்கெல்லாம் கரெக்டாக செக் பண்ணி கரெக்டாக நம்ம ஹெல்மெட் போட்டு போனா கூட அவன் சரியா வரலனாலும் பிரச்சனை தான். அப்ப அந்த மோசமான உலகத்துல இருக்கிறோம்னு தேவனுக்கு தெரியும். அதனாலதான் அவர் நமக்கு நிறைய போராயுதங்களை கொடுத்துருக்கிறார். அவருடைய போராயுதங்கள் எபேசியர்ல பாக்குறோம் இல்லையா, ரட்சிக்கிற தலை சீரா, விசுவாசம் எனும் கேடகம், தேவனுடைய வார்த்தையாய் ஆவிக்குரிய பட்டயம், சுவிசேஷம் என்னும் பாதரட்சை, ஹெல்மெட் ஆஃப் சால்வேஷன் அப்படின்னா என்ன? ரட்சிப்பு என்னும் தலை சீரா, சத்தியம் என்னும் இடைக்கச்சை, நீதிங்கிற மார்க்கவசம் எல்லாம் கொடுத்திருக்கார். எல்லாத்துக்கும் மேல ஆவியில நிரம்பி செபிப்பது, இது எல்லாத்தையும் வைத்துக்கொண்டு போராடும் பொழுது இந்த உலகத்துல இருக்கிற அவனுடைய எல்லா விதமான தந்திரங்களுக்கும் சூழ்ச்சிகளுக்கும் ஆவிக்குரிய எல்லா விதமான போராட்டங்களுக்கும் விடுதலையாக்கப்படுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்து பாருங்க, என்னைக்குமே ஆவியானவர் நமக்கு அலர்ட்னஸ் கொடுத்துட்டே இருப்பார். ஆவியில பௌத்தறியக்கூடிய வரங்கள் இருக்கு. அடுத்து நமக்கு எதிரான விஷயங்களை கட்டி ஜெபிக்கக்கூடிய அதிகாரம் இருக்கு. இயேசு நாமத்துல நம்ம எதனாலும் கட்டலாம், கட்டவிழ்க்கலாம் இல்லையா? இப்படி எல்லாவற்றையும் நம்ம ஜெயம் எடுக்க முடியும். இன்னொரு விதத்துல பிரச்சனைகள் வரும். நீதி நிமித்தம் போராட்டங்கள். தேவனுடைய நாமத்துக்காக தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கும் பொழுது இந்த உலகம் நம்மளை என்ன பண்ணுது? பகைக்குது, ஒதுக்குது. ஆனால் அப்ப கூட தேவன் என்ன சொல்றாரு? நீ எவ்வளோ பெரிய ஆளுக்கு முன்னாடி போய் உன்னை நிப்பாட்டினாலும் நான் உனக்கு வாயில என் வார்த்தைகளை வைப்பேன், என்ன பேசணும்னு சொல்லி. அங்க நான் உனக்கு வைராக்கியமா இருக்கும்படி செய்வேன், நான் அங்க உன் மூலம் மகிமைப்படுவேன். சில நேரங்கள் அதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஊழியத்துலயும் பாருங்க எவ்வளோ விஷயங்களை நாங்க பார்த்துட்டு போக வேண்டியது இருக்கு. தேவனோட சித்தத்துக்கு அப்படி ஆப்போசிட்டா அந்த உலகத்துல இருக்கிற மனுஷங்க நடப்பாங்க, யோசிப்பாங்க, செய்வாங்க. ஆனாலும் அவருக்காக விட்டு கொடுக்கும், மன்னிக்கும் பொழுது அவர் நம் மூலம் மகிமைப்பட்டு நான் இவரோடு இருக்கிறேன் என்பதை காமிப்பார். அப்போஸ்தலர்கள்ல பாத்தீங்கன்னா எவ்வளவோ அவர்கள் பிரச்சனைகளை சமாளிக்கிறாங்க, ஒரு இடம்லாம் பிரச்சனை. ஆனா எல்லாவற்றிலும் கர்த்தர் அவங்களோட இருந்து மகிமைப்படுறார். இப்படி எல்லா விதத்திலும் நம்மோடு இருந்து பிரச்சனைகளை மாற்றி ஆசீர்வதிக்கிற தேவன் நம் தேவன். ஆகவே தான் அவர் சொல்றாரு, உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனால் நான் இந்த எல்லாத்தையும் ஜெயித்திருக்கிறேன். இந்த ஜெயித்த தேவன் நான் உன் கூட இருக்கேன். ஆகவே நீயும் ஜெயிக்க முடியும். ஆகவே நம்ம என்ன பண்ணணும்? திடன் கொள்ள வேண்டும். நோய்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், என்ன விதமான விஷயங்கள் வந்தாலும் அதை ஜெயித்த தேவன் சிலுவையில எல்லாவற்றையும் ஜெயித்திருக்கிறார். அதற்கான ஒரு வசனத்தை பாருங்க, கொலோசியர்ல பார்க்கலாம். கொலோசியர்ல நம்ம சிலுவையில வந்து பரிதாபமா அவர் தொங்குற மாதிரியும், ஐயோ பாவம் அவருக்கே இந்த நிலைமையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கொலோசியர் 2ஆம் அதிகாரத்துல பாருங்க, 14, 15. நமக்கு எதிரடியாகவும் கட்டளையிலால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவில்லாதபடி எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். ஹல்லேலூயா. இந்த வெற்றி சிறந்த தேவன் தான் நம் தேவன், இவர் தான் நம்மோடு இருக்கிறார். ஆகவே திடன் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே எத்தனை பேர் எதிர்த்து வருகிற பிரச்சனைகளை தடைகளாக பார்க்காமல், சில நேரங்கள் பாருங்க, நம்ம தேவனுக்குள்ள இல்லாத போது வர்ற தடைகள் வேற. ஆனா தேவனுக்குள்ளேயே இருக்கும் போது கூட எதுக்கு இவ்வளவு பிரச்சனை வருது? பிரச்சனைகள் இருக்காம இருக்காது. ஆனா எல்லா பிரச்சனைகளையும் தேவனுக்குள்ள இருந்து நம்ம சந்தித்து மேற்கொள்ளக்கூடிய இடத்துல தேவன் வைத்திருக்கிறாரு. உங்களுக்குள்ள அவங்களோடு இருந்தவர் ஜெயத்தை தருகிற இடத்துல இருக்காரு. ஏனென்றால் அவர் உங்களுக்காக உங்கள் சார்பில் எல்லாவற்றையும் சிலுவையிலே ஜெயித்திருக்கார். ஜெயம் கொடுக்கிற தேவன் யெகோவா நிசி நம்மோடு இருக்கிறனால நீங்க பயப்பட வேண்டாம். திடன் கொள்ளுங்கள். இந்த உலகத்துல இப்படி விட்டுட்டு போயிட்டாரே, நான் என்ன பண்ண போறேனோன்னு பயப்படாதீங்க. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் தான் நம் தேவன். அந்த தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதுமே இல்லை. ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே என்னோடு இந்த ஆண்டவர் இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவருக்கும் இப்பொழுது ஒரு பெரிய விசுவாச நம்பிக்கை வந்துவிட்டதற்காக நன்றி. நாங்கள் உலகத்திலே தனியா இல்லை, இம்மானுவேல் எங்களோடு இருக்கிறார். எல்லாவற்றையும் ஜெயித்த தேவன் எங்களோடு இருக்காகவே நான் பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன், எல்லாவற்றையும் நாமத்தில் வெற்றி எடுப்பேன் என்று இப்பொழுது அவங்களுக்கு ஒரு விசுவாசத்தை கொடுத்துட்டீங்க, நம்பிக்கை கொடுத்துட்டீங்க. ஜெயத்தை பார்க்க போகிறோம் இயேசுவின் நாமத்திலே. ஆமென். தேவனுடைய கிருபையும் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.